Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி பார்த்துடலாம். சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து நான்வெஜ் அப்படிங்கும்போது கொஞ்சம் நிறையா வந்து நான் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். அது கூடவே வந்து கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணி 2 பெரிய வெங்காயத்தை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருகாப்பில் ஆட் பண்ணி இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட பட்டை கிராம்பு போட்டு அரைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்திக்கலாம். நான் இஞ்சி பூண்டு கூட போட்டு அரைச்சதுனால நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, அரை கிலோ வந்துட்டு சிக்கன். அதுக்காக தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி இது நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும் தக்காளி வெங்காயம். அதனால் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்து அரை கிலோ சிக்கன் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்லேயே வந்துட்டு எப்போவுமே வந்து சிக்கனுக்கு தண்ணி ஊற்றாதீங்க, அப்போ வந்துட்டு மசாலா பிடிக்காது. இப்போ மசாலா என்னென்னு பார்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 4 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுக்கலாம். தண்ணி கண்டிப்பாக ஊற்றாதீங்க, சிக்கன்லேயே வந்து நிறைய தண்ணி விடும். வெங்காயம் தக்காளிலையும் தண்ணி இருக்கும். அதுவே நமக்கு வந்துட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு இருக்கும். அப்படியே உங்களுக்கு வேகலை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்லேயே வந்து தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ நான் மூடி வச்சு வச்சு வேக வச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனால் நிறைய தண்ணி விட்டுருக்கு. எனக்கு இந்த அளவுக்கே போதும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், பத்தலைன்னா வந்துட்டு நம்ம கடைசியில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து சிக்கன் வந்து பாதி வெந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூடி வச்சு மூடி வச்சு நான் வந்துட்டு கலக்கி வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ அப்பளையை விட இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி நிறையா விட்டுருக்கு. நான் வந்து இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு உப்பு காரம் எது பத்தலையோ அதை நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து சிக்கன் வெந்துருச்சு. நான் வந்துட்டு கொஞ்சமாக பெப்பரும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலக்கி விட்டுருங்க. எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி திக்காக இருந்தால் போதும். நான் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் வந்துட்டு செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.